வயதான யானை ஒன்று காட்டில் இருந்தது அப்படின்னு ஆரம்பிக்கிறா வழக்கமான கதையிலடா ஏதோ ஒரு சொல்ல வரா அப்படின்னு சொல்லி அந்த கதையை கண்டினியோ படிக்க ஆரம்பித்த வயதான யானை ஒன்று காட்டில் இருந்தது அந்த காட்டுல இருக்கிற எல்லா மரங்களும் அதுக்கு தெரியும் எல்லா விலங்குகளும் அதுக்கு தெரியும் எல்லா பறவைகளையும் அதுக்கு தெரியும் எல்லா விலங்குகளையும் எல்லா சின்ன சின்ன புழு கூட தெரியும்னு வச்சுக்கோங்களேன் அந்த காட்டை பத்தி கிடையாது காட்டுக்கு ராஜா எல்லா அந்த தான் எடுக்கும் அப்படிப்பட்ட முக்கியமான வேலையை அந்த காட்டுக்குள்ளார் செஞ்சுட்டு இருந்தது அந்த யானைக்கு தெரியாத வழித்தடங்களே இந்த காட்டுக்குள்ளார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வரி எழுதுறா ரொம்ப ரொம்ப முக்கியமான வரி இதெல்லாம் கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி இப்ப அந்த யானைக்கு வயசாயிருச்சு நீ காலையில ஏஞ்சதுல இருந்து பசிக்குது எங்கயோ அதுக்கான உணவு கிடைக்கும்னு தெரியல சுத்தி சுத்தி பாக்குது கண்ணுக்கு தெரியிற திசையில நேரா போயிட்டே இருக்கு ஒன்பதாவது படிக்கிற ஒரு பொண்ணு எதுன கதை நண்பர்களே பெரிய ஆட்கள் எல்லாம் இல்ல ஒன்பதாவது படிக்கிற பொண்ணு எதுன கதை அந்த யானை போயிட்டே இருக்கு தூரத்துல மஞ்சளா ஒரு தெரியுது உணவுப் பொருள் மாதிரி தெரியுது ஒரு வாழைத்தாரு தூங்குது அந்த வாழைத்தார வளைச்சு சாப்பிடலாம்னு போகும்போது சுத்தி மனுஷங்க வந்துட்டாங்க வரி தெரியாம ஊருக்குள்ளார வந்துருச்சு அந்த யானை நம்ம என்ன பண்ணுவோம் யானை பார்த்தோன்ன யானை வந்து அதை அடிக்கிறதுக்கு தாக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க அந்த யானை அப்படியே நிக்குது இவங்களுக்கு வந்து நம்ம போய் ஒரு யானையை தாக்கி அது திரும்ப அடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு அந்த ஊரில் ஒரு வேட்டக்காரா இருக்கான் அந்த வேட்டைக்காரனை கொண்டு வந்து அந்த யானையை சுட்டு கொண்டுடும் அப்படின்னு சொல்லி முடிவுக்கு போகிறாங்க அந்த வேட்டைக்காரனை ஆச்சுட்டு வந்து இந்த யானையை சுடு அப்படின்னு சொல்ற அவர் சொல்கிறாரு ஏன் சுட்டே ஆகணுமா ஆடி ஆமா ஆடி அவர் இப்போ யானையை பாக்குறாரு வழக்கமா இப்படி ஒரு யானை மாட்டீன்னா என்ன ஆகும் மக்களை தாக்கிட்டு தப்பிச்சு காட்டுக்குள்ளாறு போதே பாக்கும் ஆனா இந்த யானை போகாம கீழேயே தரையில தும்பிக்க தோண்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னு பாக்கும்போது மக்கள்கிட்ட சொல்றாரு இந்த யானையை விட்டுலாமே அப்படின்னு ஏன் விடணும் அப்படிங்கிற இல்ல இந்த யானைக்கு ஏதோ ஞாபகம் மறதி இருக்கிற மாதிரி தோணுது வழித்தரம் தெரியாம இங்க வந்துருச்சுன்னு நினைக்கிறாரு நீ என்ன ஜோசியக்காரனா உனக்கு எப்படி தெரியும் அப்படி அப்பதான் அந்த பொண்ணு அந்த ஒன்பதாவது படிக்கிற ஒரு பொண்ணு ஒரே ரேழுதரா அந்த வேகட்டக்காரரும் ஒரு வயசான ஆள் அவருக்கும் ஞாபகம் அருதி நோய் இருக்கு அதனால அந்த யானையை பார்த்தோன்னா நம்மளை போய் அதுவும் பாதிச்சிருக்கோம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு அதனால தோணுதுப்பா அதை விட்டுடலாம் பா அப்படின்னு சொன்னேன் விட்டுடலாம் முடியாது நீ எப்படியாவது சுட்டுக்கொண்டு சொன்னப்ப இப்படி எவ்வளோ சொல்லி கேக்கல அதில் மருந்து வச்சு மருந்து வச்சு ஊசி வச்சு போடுவாங்க இல்லையா அது மாதிரி வச்சு துப்பாக்கி வச்சு சுட்டுறாரு சுட்டோடனே யானை கீழே விழுந்துருச்சு ஒரு வனத்துறை அதிகாரிலாம் வர்றாங்க யார் யார் சுட்டணும்னா அவர் தான் சொல்லி வேட்டைக்கான பிடிச்சி கொடுத்துறாங்க பிடிச்சி கொடுத்தா ஒரு ஜீப்ல ஏறி உட்காந்தோடனே யானை டக்குன்னு எழுந்துச்சு வந்துருச்சு எப்படி எணிச்சு வந்தோன்னா ஒரு ஊசியில வந்து மருந்து வைக்காம வெறும் ஊசியை வச்சு சுட்டுருக்காரு அது சத்தத்தை அதிர்ச்சியில் தான் விழுந்த தவிர சாகலை அப்படின்னு ஏச்சு வந்துருச்சு இதுக்கப்புறம் தான் ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஒரு பகுதி அந்த பொண்ணு என்ன சொல்றாங்க இந்த திரும்ப திரும்ப நம்ம வந்துட்டே சார் விட்டுருங்க இளைஞர்கள் விலங்குகள் கருத்தையே அங்க வந்து எங்க விட்டுருங்க அப்படிங்கிற அப்ப அந்த பொண்ணு அந்த வேட்டைக்காரன் சொல்லுவதாக அந்த பொண்ணு எழுதியிருக்கா வேட்டைக்காரன் சொன்னதான் நீங்க நினைக்காதீங்க அந்த பொண்ணு எழுதியிருக்கா உங்களுக்கு பழக்கமே இல்லாத ஒரு இடத்துல உங்களுக்கு தொடர்பே இல்லாத ஒரு இடத்துல ஒரு நாலு செவத்துக்கு வரவங்களை அடைச்சு வச்சு இனிமே வாக்கு முத்து இங்கதான் இருக்க போறீங்கன்னு சொன்னா உங்களால இருக்க முடியுமா இருக்க முடியாதுல அப்ப யானை மட்டும் எப்படி இருக்கும் அப்படியே அந்த வேட்டக்காரன் கேட்கிறதா ஒன்பது ஆள் படிக்கிற பொண்ணு எழுதி இருக்கார் நீங்க இந்த இடத்துல வயதான யானையை தூக்கிட்டு வேற ஏதாவது ஒண்ணு வச்சு பாருங்களேன் குழந்தைங்க கிட்ட நீங்க பேச ஆரம்பிக்கல நீங்க நினைச்சு பார்க்க முடியாத விஷயங்களை அவங்க கிட்டே இருப்பாங்க அப்ப எங்கிருந்து அந்த கருது கிடைச்சது அந்த பொண்ணுக்கு எங்கிருந்து அதை வந்து அழகா ஒரு கதையா மாத்தி கொண்டு வராங்க இதை நாங்க பேசுறோம் குழந்தைங்களோட கதையா பேச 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 அவங்கள்ட்ட இருந்து எங்கிட்ட இருந்து கொட்டுறாங்க